வணக்கம் நண்பர்களே. முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, அது மட்டும் இல்லைங்க, நீரிழிவு நோய், செரிமான கோளாறு, இதயம் சார்ந்த பிரச்சனைகள், பேட் கொலஸ்ட்ரால், அதிக உடல் பருமன்னு உங்க உடம்புல இருக்கக்கூடிய சின்ன சின்ன வியாதிகள்ல ஆரம்பிச்சு மிகப்பெரிய வியாதிகளையும் ரொம்பவே எளிமையா குணமாக்கக்கூடிய ஒரு சிம்பிளான ஹோம் மேட் ரெமடி எப்படி பண்றது அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் பார்க்க போறோம் நண்பர்களே. ஸோ இது வந்து ஒரு ஆயுர்வேதிக் ரெமடி. இந்த ரெமடியை தொடர்ச்சியா ஒரு வாரத்துக்கு நீங்க எடுத்துக்கிட்டாலே போதுங்க, உங்களோட உடல்ல நடக்கக்கூடிய மாற்றங்களை நீங்க கண்கூடவே பார்க்கலாம். ஸோ எஃபெக்டிவ் ரிசல்ட் தரக்கூடிய அந்த அற்புதமான ஹோம்மேட் ரெமடி எப்படி பண்றது அப்படிங்கிறத முதல்ல நாம பார்த்துடலாம் நண்பர்களே. ஸோ இந்த ரெமடி பண்றதுக்கு முதல்ல ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பாத்திரத்துல நம்ம ஒரு இரநூத்தி ஐம்பது எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஸோ பாருங்க, தண்ணி தயாரா இருக்கு. அடுத்து இது கூட நம்ம சேர்க்க போற பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருஞ்சீரகம், சோம்புன்னு சொல்லக்கூடிய பெருஞ்சீரகத்தை நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பெருஞ்சீரகம் இயற்கையிலேயே குளிர்ச்சி தன்மையும் இனிப்பு சுவையும் கொண்டது, நிறைய ஊட்டச்சத்துக்களை உள்ளடக்கியது. ஸோ இதில் இல்லாத ஊட்டச்சத்துக்களே கிடையாதுங்க. Vitamin A, vitamin C, calcium, இரும்பு, பொட்டாசியம், பாஸ்பரஸ், ஜிங்குன்னு ஏகப்பட்ட ஊட்டச்சத்துக்கள் இருக்கு. ஸோ நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கான சோம்பை இதில் சேர்த்துட்டோம். அடுத்து நம்ம இதில் சேர்க்கக்கூடிய ரெண்டாவது பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிராம்பு. கிராம்பு இயற்கையிலேயே கார சுவை கொண்டது. ஸோ இதுல இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் அபரிவிதமானது அப்படின்னே சொல்லலாங்க. ஆமாங்க, இது வந்து நம்ம உடல்ல வரக்கூடிய மிகப்பெரிய வியாதிகளையும் ரொம்பவே எளிமையா குணமாக்கி தரக்கூடிய ஆற்றல் கொண்டது. ஸோ ரெண்டே ரெண்டு கிராம்பை நம்ம எடுத்துக்கிட்டாலே போதும். கிராம்புலையும் நிறைய விட்டமின் சத்துக்கள், நிறைய மினரல்ஸ் நிறைஞ்சு இருக்கு. ஸோ கிராம்பு சேர்த்தாச்சு. அடுத்ததா இது கூட நம்ம சேர்க்க போற பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா லவங்கப்பட்டை. லவங்கப்பட்டை நறுமணத்துக்கானது அப்படின்னு நிறைய பேர் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அது நமக்கு நறுமணத்தை மட்டும் தரக்கூடியது கிடையாதுங்க. நிறைய மருத்துவ குணங்களை உள்ளடக்கியது, செரிமான கோளாற போக்கக்கூடிய மிகச்சிறந்த ஆற்றல் கொண்டது இந்த லவங்கப்பட்டை. ஸோ இது மாதிரி ஒரு இன்ச் அளவுக்கான லவங்கப்பட்டையை இதுல நம்ம சேர்த்துக்கிட்டாலே போதுமானது. லவங்கப்பட்டையை நான் சேர்த்துட்டேன்.
அடுத்து இது கூட நான் சேர்க்க போற பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி இலை. இதை பிரிஞ்சி இலை, பே லீஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதையும் நிறைய பேர் நறுமணத்துக்கான பொருள் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. கிடையவே கிடையாதுங்க. இதுலையும் நிறைய மருத்துவ குணங்கள் நிறைஞ்சு இருக்கு. ஸோ இது மாதிரி மீடியம் சைஸ்ல இருக்கக்கூடிய ஒரே ஒரு பிரியாணி இலையை நம்ம இந்த தண்ணியில சேர்த்துக்கிட்டாலே போதுங்க. பிரியாணி இலையில நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்கு. குறிப்பா இதுல நார்ச்சத்தும் கால்சியமும் இருக்கு. ஸோ பிரியாணி இலை சேர்த்ததுக்கு அப்புறமா இது கூட நம்ம சேர்க்க போற பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏலக்காய். ஏலக்காயோட நறுமணம் யாருக்காவது பிடிக்காம இருக்குமா என்ன? ஆமாங்க, ஏலக்காயில மிகப்பெரிய ஊட்டச்சத்துக்களும் மருத்துவ குணங்களும் அடங்கி இருக்கு. ஸோ ஒரே ஒரு ஏலக்காய் நம்ம எடுத்துக்கிட்டாலே போதுமானது. ஏலக்காய் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது அதுல ரெண்டு வகைகள் இருக்கு. ஒன்று வந்து கருப்பு நிற ஏலக்காய், இது பெரும்பாலும் நமக்கு கிடைக்காது. ஸோ நமக்கு எளிமையா கிடைக்கக்கூடியது பச்சை நிற ஏலக்காய் தான். அதனால நானுமே இன்னைக்கு பச்சை நிற ஏலக்காய் ஒன்னே ஒன்று எடுத்திருக்கேன். பாருங்க, அதை வந்து இந்த மாதிரி தோலை உரிச்சிட்டு பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ள விதை இருக்கும். ஸோ இந்த மாதிரியான பொசிஷன்ல நீங்க இதை சேர்த்துக்கோங்க, தோலை உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ஸோ அப்பதான் நமக்கு அதுல இருக்கக்கூடிய முழுமையான நன்மைகள் கிடைக்கும். நீங்க தட்டி சேர்க்கறதுனாலும் தாராளமா தட்டி போட்டு சேர்த்துக்கோங்க. ஸோ இப்போ இந்த எல்லா பொருளையும் நம்ம தண்ணியில சேர்த்தாச்சு. இப்போ இந்த பாத்திரத்தை நம்ம அடுப்புல வச்சு கொதிக்க விட போறோம். தண்ணி நல்லா தப தபன்னு கொதிச்சு வரணுங்க. ஸோ தண்ணியை நாம வந்து டூ ஃபிஃப்டி எம்எல் எடுத்திருக்கோம். அந்த தண்ணி வந்து டூ ஹண்ட்ரட் எம்எல்லுக்கு குறைஞ்சி வந்தாலே போதுமானது. அதே மாதிரி தண்ணியோட கலர் வந்து லைட் எல்லோ கலர்ல சேஞ்ச் ஆகி இருக்கும். ஸோ அதையும் நீங்க கவனிச்சுக்கோங்க. பாருங்க, இப்ப தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைம்ல நாம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை ஒரு டம்ளருக்கு வடிகட்டி எடுத்துக்கலாங்க. ஸோ நம்மளோட ரெமடி ரெடி. இந்த ரெமடியை நீங்க எப்ப சாப்பிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில எந்திரிச்சதும் வெறும் வயிற்றுல எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா நைட்டு சாப்பாடை முடிச்சதுக்கு அப்புறம் எடுத்துக்கலாம். ஸோ மார்னிங்கும் எடுத்துக்கலாம், ஈவினிங்கும் எடுத்துக்கலாங்க. ஸோ ரொம்ப எளிமைங்க. மார்னிங் எடுத்துக்க போறீங்க அப்படின்னா வெறும் வயிற்றுல எடுத்துக்கோங்க, செம்ம பெனிஃபிட் கிடைக்கும். நைட்டு சாப்பிட போறேன் அப்படின்னா சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தூங்குறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த ரெமடியை நீங்கள் வந்து இளஞ்சூடோட எடுத்துக்கணும், கம்ப்ளீட்டாக ஆற வச்சு எடுத்துக்காதீங்க. ஸோ கொஞ்சம் இளஞ்சூடோட எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் பெனிஃபிட் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். ஸோ இப்போ இந்த ஹெல்த்தி ட்ரிங்க் குடிக்கிறதால நமக்கு வரக்கூடிய ஹெல்த் பெனிஃபிட் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாமா? முதல்ல நான் சொன்னது மாதிரி மூட்டு வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலிக்கு நிரந்தர நிவாரணம் தரக்கூடியது. ஏன் அப்படின்னா நம்ம எடுத்திருக்கக்கூடிய சோம்பு, கிராம்பு, ஏலக்காய், லவங்கப்பட்டை, பிரியாணி இலை, இது எல்லாத்துலேயுமே கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் போன்ற முக்கியமான மினரல்ஸ் நிறைஞ்சு இருக்கு. ஸோ இது வந்து நம்ம உடல்ல குறையும் பொழுதுதான் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எலும்புகளும் மூட்டுகளும் தேய்மானம் அடைஞ்சு ஒன்னோடொன்னு உரசும். ஸோ அந்த இடத்துல அசௌகரியம், வீக்கம், வலி போன்ற உணர்வுகள் உருவாகும். அதை கட்டுப்படுத்தி உங்களோட எலும்புகளையும் மூட்டுகளையும் உறுதியா வச்சிருக்க இந்த ஒரு ரெமடியே போதுமானது. ஸோ இந்த ரெமடி எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு தேவையான கால்சியம் சத்து கிடைக்கும். அதனால கால்சியம் குறைபாடு வராது. அது மட்டும் இல்லாம உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு எலும்பும் இரும்பு போல ஸ்ட்ராங்காக ஆரம்பிக்கும். ஸோ ஆஸ்டியோபோரோசிஸ், ஆர்த்தரைட்டிஸ் மாதிரியான பிரச்சனைகள் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ரெமடியை லைஃப் லாங் கூட எடுத்துக்கலாங்க. அடுத்து ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா செரிமான கோளாறுகளை போக்கக்கூடியது. ஸோ நம்ம எடுத்திருக்கக்கூடிய சோம்பு, கிராம்பு, ஏலக்காய், லவங்கப்பட்டை, பிரியாணி இலை, இந்த அஞ்சுலையுமே நார்ச்சத்து நிறைஞ்சு இருக்கு. ஸோ இது வந்து நம்மளோட செரிமான என்சைமை தூண்டிவிடக்கூடிய ஆற்றல் கொண்டது. செரிமான என்சைம் அதிக அளவுல உற்பத்தி ஆகும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் உடனுக்குடனே டைஜஸ்ட் ஆகி அதுல இருக்கக்கூடிய சத்துக்கள் உடலால உறிஞ்சப்படும், மிச்சம் இருக்கக்கூடிய கழிவுகள் மலக்குடலுக்கு போய் மலமா வெளியேறும். ஸோ இதை சிறப்பா செய்யணும் அப்படின்னா அதுக்கு இந்த ஒரு ட்ரிங்கே போதுமானது. நீங்க இந்த ட்ரிங்க் எடுத்துக்கும் பொழுது செரிமான உறுப்புகள் சிறப்பா செயல்பட ஆரம்பிக்கும். அதனால உங்களுக்கு மலச்சிக்கல், மூலநோய், வயிறு உப்புசம், வயிறு மந்தம், வாயு தொல்லை அறவே இருக்காது. செரிமான கோளாறுகளையும் அசிடிட்டியவும் போக்கக்கூடிய ஆற்றல் கொண்ட ஒரு எளிமையான ரெமடி தாங்க இது. அடுத்து மூணாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நீரிழிவு நோயாளிகளுக்கு வரப்பிரசாதமா இருக்கக்கூடியது. ஸோ ஆல்ரெடி நான் சொன்னது போல இந்த அஞ்சு பொருட்கள்லையும் நார்ச்சத்து நிறைஞ்சு இருக்கு, விட்டமின் சி இருக்கு. இது வந்து ரத்தத்துல கலந்திருக்கக்கூடிய சர்க்கரை அளவை குறைக்கக்கூடியது. குறிப்பா டைப் டூ நீரிழிவு நோயால பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நண்பர்கள் தொடர்ச்சியா இந்த ரெமடியை எடுத்துக்கிட்டு வரும் பொழுது கை மேல நல்ல பலன் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ ரத்தத்துல கலந்திருக்கக்கூடிய சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டுல வச்சிருக்கக்கூடிய ஆற்றல் இந்த ஒரு ரெமடிக்கு இருக்கு. அடுத்து நாலாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேட் கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்த இந்த ரெமடி ஒன்னே போதுங்க. அதாவது நம்ம உடலுக்கு கொலஸ்ட்ரால் தேவைதான், அது நல்ல கொலஸ்ட்ரால், கெட்ட கொலஸ்ட்ரால் கிடையாதுங்க. அந்த வகையில நம்ம உடம்புல ரெண்டு கொலஸ்ட்ரால் இருக்கும். ஒன்னே ஹெச்டிஎல்னு சொல்லக்கூடிய நல்ல கொலஸ்ட்ரால், இன்னொன்று எல்டிஎல்னு சொல்லக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால். ஸோ இந்த எல்டிஎல்னு சொல்லக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ராலோட அளவு நம்ம உடம்புல அதிகரிக்கும் பொழுது நமக்கு நிறைய பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும் நண்பர்களே. ஸோ இந்த கெட்ட கொழுப்பை கரைச்சி வெளியேற்ற காலையில எந்திரிச்சதும் வெறும் வயிற்றுல இளஞ்சூடோட இந்த ரெமடியை நீங்க சாப்பிட்டுட்டு வரும் பொழுது துளி கூட உடல்ல பேட் கொலஸ்ட்ரால் இருக்கவே இருக்காதுங்க. கொலஸ்ட்ராலை நிறைய பேர் சாதாரணமா நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இந்த கொலஸ்ட்ரால் தாங்க ஹார்ட் ப்ராப்ளம் வர மிக மிக முக்கியமான காரணம். ஸோ உடல்ல சேர்ந்திருக்கக்கூடிய பேட் கொலஸ்ட்ராலை உடனே கரைச்சி வெளியேற்ற இந்த ரெமடியை உங்களோட கையில எடுக்க இன்னைக்கே ஆரம்பிச்சிருங்க நண்பர்களே. அடுத்து பயன் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதயம் சார்ந்த பிரச்சனைகள். ஸோ நான் ஆல்ரெடி சொன்னது போலதாங்க, நம்மளோட உடம்புல பேட் கொலஸ்ட்ரால் தேங்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா கண்டிப்பா இதயம் சார்ந்த பிரச்சனைகள் வரும். அதாவது இதயத்துக்கு போகக்கூடிய இரத்த நாளங்கள்ல இந்த பேட் கொலஸ்ட்ரால் படிஞ்சுது அப்படின்னா இதயத்துக்கு சரியான இரத்த ஓட்டமும் ஆக்சிஜனும் கிடைக்காது. அதனால இதயத்தோட செயல்பாடுகள்ல சுணக்கம் உண்டாகும். நிச்சயமா நமக்கு மாரடைப்பு, பக்கவாதம் மாதிரியான பிரச்சனைகள் உருவாக ஆரம்பிக்கும். ஸோ இதயம் சார்ந்த எந்த விதமான பிரச்சனையும் ஆண்டாண்டுக்கும் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு ரெமடியை எடுத்துக்கோங்க. ஸோ இது வந்து உங்களோட இதயத்துக்கு போகக்கூடிய இரத்த நாளங்கள்ல படிஞ்சு இருக்கக்கூடிய பேட் கொலஸ்ட்ராலை கரைச்சி வெளியேற்றி இதயத்தோட ஆரோக்கியத்தை மேம்படுத்தி சிறப்பாக செயல்பட ஹெல்ப் பண்ணும். அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது உடல் பருமன். இந்த உடல் பருமனுக்கும் மிக மிக முக்கியமான காரணம் பேட் கொலஸ்ட்ரால் தான் நண்பர்களே. ஸோ உடல் பருமனை இயற்கையான வழியில எந்த விதமான பக்க விளைவுகளும் டயட்டும் ஃபாலோ பண்ணாம குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ரெமடியை உடனடியாக சூஸ் பண்ணுங்க. ஏன் அப்படின்னா இதுல வந்து விட்டமின் சி மற்றும் நார்ச்சத்து நிறைஞ்சு இருக்கு. ஸோ இந்த ரெமடியை காலையில எந்திரிச்சதும் வெறும் வயிற்றுல இளஞ்சூடோட தொடர்ச்சியா ஒரு மாசத்துக்கு நீங்க எடுத்துட்டு வரும் பொழுது உங்களோட உடல்ல சேர்ந்திருக்கக்கூடிய கொழு கொழு கொழுப்பையும் குழு குழு தொப்பையவும் குறைச்சி உங்களோட உடல் பருமனை குறைக்க ஹெல்ப் பண்ணும். ஸோ நம்ம எடுத்திருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே உடல் எடையை கட்டுப்பாட்டில் வச்சிருக்க ரொம்பவே உதவிகரமா இருக்கக்கூடியது நண்பர்களே. ஸோ இந்த ரெமடி எடுத்தாலே போதுங்க, நிச்சயமா உங்களுக்கும் ஃபிட்டான உடலமைப்பு கிடைக்க ஆரம்பிச்சிடும். நிறைய உடல் பருமனால பிரச்சனை படக்கூடியவங்க இன்னைக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்க இந்த ஆயுர்வேதிக் ரெமடியை ட்ரை பண்ணி பாருங்க.
சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும் நண்பர்களே. அதுக்கடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெமடி வந்து உங்களோட ரத்தத்தை சுத்தமாக்கி உடலுக்கு புத்துணர்ச்சியவும் தெம்பையும் தரும். ஸோ நம்மளோட ரத்தத்தில் அசுத்தங்கள் தேங்கி இருக்கும் பொழுது நிச்சயமாக நமக்கு உடல்ல சுணுக்கம் உண்டாகும். உடல் சோர்வு, உடல் பலகீனம், சோம்பேறித்தனம்னு நிறைய பிரச்சனைகள் உருவாகும். ஸோ இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே போக்கி உங்களை எனர்ஜெட்டிக்காக வச்சிருக்கக்கூடிய ஆற்றல் வந்து இந்த சிம்பிளான ரெமடியில் நிறைஞ்சு இருக்கு. ஸோ மார்னிங் எந்திரிச்சதும் நீங்கள் வெறும் வயிற்றுல இந்த ரெமடியை ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கிட்டாலே போதுங்க. அன்னைக்கு நாள் முழுக்கவே நீங்கள் ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாகவும் எனர்ஜெட்டிக்காகவும் ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஸோ நம்ம வீட்டில் நம்ம வீட்டு அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்தி நம்ம செஞ்ச இந்த ரெமடி நமக்கு எவ்வளவு பெரிய ஹெல்த் பெனிஃபிட் எல்லாம் கொடுக்கு அப்படிங்கிறத நீங்கள் ரொம்பவே தெளிவாக பார்த்து தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ரெமடியை இன்னைக்கே நீங்கள் ட்ரை பண்ண ஆரம்பிச்சிருங்க. இந்த ரெமடியால் உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட் எல்லாம் கிடைச்சிது அப்படிங்கிறதையும் நம்ம கூட கமெண்ட்ல ஷேர் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. ஸோ இந்த பயனுள்ள வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உடனே நம்மளோட வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரியான ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்திலே இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.